அதாவது வெட்டி தண்டங்கள் மூணு வீணா போன முண்டங்கள்னு சொல்லுவாங்க, அது பூரா இன்னைக்கு பாஜகவுடைய கூட்டணியா மாறுது. ஜிடிபி, மொத்த பொருளாதார சுழற்சி, இதுல தமிழகம் போன்ற மாநிலங்கள் தென்னிந்தியா முழுக்க அதிகமா இருக்கு, மொத்தத்துக்கு அதிகமா இருக்கு. அதாவது கூறுகட்ட மாடு ஏழு கட்டு புல்லு தின்னுமா, அந்த மாதிரி ஏழு கட்டு புல்லு தின்ன தெரியுது, ஒரு கூறுவாரும் கிடையாது அந்த முட்டாள் சங்கிகளுக்கு.
அது வந்து அவங்க பிச்சைன்னு ஒரு விமர்சனம் பண்ணான்னு வச்சுக்கோமே, அதுக்காக தமிழ்நாடு பூரா பொதுமக்களும் திமுகவும் இப்படி கொந்தளிப்பது, அவரை செருப்பு கழட்டி அடிப்பது, விளக்கமாத்தை கொண்டு அடிப்பது, உருவ எரிப்பதெல்லாம் சரியான்றேன்.
அதனுடைய கலாச்சாரத்திலையும் அதனுடைய பரிவார் மோடியினுடைய பரிவார் இல்லையா? அப்ப மோடியினுடைய பரிவார்ல இருந்து வந்து பேசக்கூடியவங்க என்ன என்ன பண்பாட்டுல பேசுவாங்க? கலிசடத்தனமா தான் பேசுவாங்க. அதுக்கு குஷ்புனுடைய பேச்சு உதாரணம்.
இன்னைக்கு தாய்மார்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா பிச்சை போட்டா நீங்க வந்து அவங்க வாக்களித்திருவாங்களா உங்களுக்கு?
திருட்டு மேட்டுக்குடி கும்பல் டெல்லியில உட்காந்துக்கிட்டு இந்திய ஒன்றியத்தில் உள்ள அனைத்து தேசங்களையும் கொள்ளையடிக்கிறவன் திரும்ப திரும்ப என்ன சொல்ல பார்ப்பான் அப்படின்னா, ஏழைகள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சுட்டு அவங்களுக்கு கொடுக்கறதையே இவன் வந்துட்டு பிச்சைன்னு சொல்றான். இப்ப என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில, அவர்களுக்கு தெரிந்த பண்பாட்டுல, அவர்களுக்கு தெரிந்த இழிவுபடுத்தல் அப்படின்ற அடிப்படையில ஏழைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் நடுத்தர மக்களையும் கீழ்த்தரமா பார்க்கிற கேவலமான புத்தி அவர்களுக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு போக இந்தியா முழுக்க பல்வேறு விஷயங்கள் பேசும் பொருளாக இருந்தாலும் கூட பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக முன்னெப்பொழுதும் இல்லாத விட பிஜேபி பெரிய பேசும் பொருளாக மாறிக்கிறது. சரியாக சொல்ல வேண்டுமானால் திமுகவுக்கு எதிர்கட்சியாகவே பிஜேபி செயல்படுற அளவுக்கு ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கிறத யாரும் மறுக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நீங்களும் மறுக்க மாட்டேன்னு நான் நம்புறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ குஷ்பு பேசுன விஷயம், இந்த ஆயிரம் ரூபாய் இருக்கு இல்லையா, அது வந்து இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க ஒரு பெரிய சர்ச்சையை உருவாக்கி திமுக அங்கங்க ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? அவங்க அந்த ஆயிரம் ரூபாய் பிச்சை என்ற சொல்ற விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இந்த ஆயிரம் ரூபா பிச்சை காசுன்றத குஷ்பு மட்டும் சொல்ல, குஷ்புனுடைய அப்பா மோடி சொன்னாரு.
ம் இல்லை சார்,
போன தேர்தலில் பல மாநிலங்கள்ல இந்த மாதிரி இலவசங்களை கொடுத்து கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இவர்கள் தமிழ்நாட்டு மேடைகள்லேயே மோடி பேசியிருக்கிறாரு, நிர்மலா சீதாராமன் பேசியிருக்கிறாங்க. பாஜக காரர்கள் ஒரு மேட்டுக்குடி கட்சி, அவர்கள் மக்களுடைய கட்சிக்காரர்கள் அல்ல, மேட்டுக்குடியினுடைய கட்சிக்காரர்கள்னு தொடர்ந்து நிரூபிச்சுட்டு வர்றாங்க. அதனுடைய மிக மோசமான ஒரு உதாரணம் தான் குஷ்பு.
குஷ்பு என்னன்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில, அவர்களுக்கு தெரிந்த பண்பாட்டுல, அவர்களுக்கு தெரிந்த இழிவுபடுத்தல் அப்படின்ற அடிப்படையில ஏழைகளையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் நடுத்தர மக்களையும் கீழ்த்தரமா பார்க்கிற கேவலமான புத்தி அவர்களுக்கு இருக்கு. அதனுடைய விளைவு தான் இந்த கருத்து. அப்ப பிச்சைக்காரர்கள் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல பொருளாதாரம் புரியல, அரசு முறை புரியல, நிர்வாகம் புரியல, வரினா என்னன்னு புரியல, காசு எங்க இருந்து வருதுன்னு புரியல. ரைட்டா? முதல்வர் கொடுக்கிறாரு, தமிழக அரசு கொடுக்குதுன்னா பணம் யார் பணம்? அதாவது இது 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 ஒரு திருட்டு மேட்டுக்குடி கும்பல் டெல்லியில உட்காந்துக்கிட்டு இந்திய ஒன்றியத்தில் உள்ள அனைத்து தேசங்களையும் கொள்ளையடிக்கிறவன் திரும்ப திரும்ப என்ன சொல்ல பார்ப்பான் அப்படின்னா, ஏழைகள்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிட்டு அவங்களுக்கு கொடுக்கறதையே இவன் வந்துட்டு பிச்சைன்னு சொல்றான். எடுக்கிறதே நீ பிச்சை. இந்திய ஒன்றியத்திற்கு என்ன நிலை இருக்கு? நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு அரசிற்கு குலதெய்வம் எது, பூர்வீகம் எது, நிலம் எது? இந்த கேள்வி முக்கியம். உன் நிலம் எது?
சார், ஒன்றிய அரசே பிச்சை எடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் ஓவரா இல்லையா?
ஆமா, ஒன்றிய அரசே ஒரு பிச்சைக்கார அரசு, நாதியற்ற அரசு, தேவையில்லாத அரசுன்றது என்னுடைய கருத்து. அதாவதுங்க, இதுக்கு காலடி நிலம் இருக்கா ஒன்றிய அரசுக்கு? ஒன்றிய அரசுக்கு தேசங்களை விட்டா காலடி நிலம் ஏது? டெல்லி, ஹரியானா, பஞ்சாப், எல்லா மாநிலங்களையும் எடுத்துக்கோங்க, ஒவ்வொரு தேச மக்கள் இருக்கான். டெல்லிக்கு எந்த தேச மக்கள் சொந்தக்காரன் சொல்லுங்க?
இந்தியா தான் அவங்க தானே சார்.
இந்தியா எங்க? இந்தியா தான் இந்தியர்னு யார் இருக்கிறாங்க சொல்லுங்க நீங்க? இந்தியர்னு யார் இருக்கிறா?
ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அவர் தானே பிரதமர்.
ஒட்டுமொத்த இந்தியாவாக இருந்தாலும் ஒவ்வொரு தேச மக்கள் ஆஹ் அவங்க கட்டுற வரியில தான் இந்த இந்திய ஒன்றியன்ற அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற சிந்தனை இவர்களுக்கு இருந்தால், இது ஒரு கூட்டு தலைமை என்கின்ற சிந்தனை ஒண்ணு இருந்தா, இந்த ஆட்சி என்பது கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து தேசங்கள், அனைத்து இனங்கள், அனைத்து மொழிகள், மதங்கள், சாதிகள், பழங்குடிகள், அனை மீனவர்கள் அனைவரையும் கொண்ட ஒரு மக்கள் கூட்டத்துக்கு சொந்தக்கார அரசுன்ற புத்தி இருந்தா இந்த பேச்சு இவர்களுக்கு வராது. இவங்க என்னமோ அங்க டெல்லியில இருந்து தானம் பண்ற மாதிரி எல்லாருக்கும், மற்றவங்கெல்லாம் பிச்சைக்கார மாதிரியும் பேசுறதுன்றது பச்சை அயோக்கியத்தனமானது, பார்ப்பனிய மேட்டுக்குடித்தனமானது. அப்ப இவர் இந்த பார்ப்பனிய மேட்டுக்குடி சிந்தனை தான் இன்னைக்கு இந்தியாவே மொத்தமா கொள்ளையடிச்சு. திருட்டு, அதாவது பிச்சையை விட திருட்டு கேவலமானது, கொள்ளை கேவலமானது. அந்த தொழிலை நீ செஞ்சு அதானி கொடுத்துருக்க. ஒரு பத்து குஜராத்தி பார்ப்பனிய மார்வாடி முதலாளிகளுக்கு இந்தியாவினுடைய இந்த இந்த நாட்டையே கொள்ளையடிச்சு அறுபத்தெட்டு லட்சம் கோடி கொடுத்துருக்க நீ.
இப்படி பச்சை அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு, நான் அதான் சொல்றேன், உங்களை மாதிரி கொள்ளைக்கார கீழ்த்தரமான பிறவிகளை விட பிச்சைக்காரர் என்பது ஒன்றும் தப்பு இல்லை, பிச்சை எடுக்கிறது தவறு இல்லை. ஆனா இவ்வளவு கீழ்த்தரமான அயோக்கியமான வேலை செய்யக்கூடிய மேட்டுக்குடிகளாக இவர்கள் இருக்கிறார்கள். சரிங்களா?
அப்படி பார்த்தா அவங்க வந்து மேட்டுக்குடி
அப்ப அதனுடைய கலாச்சாரத்திலையும் அதனுடைய பரிவார் மோடியினுடைய பரிவார் இல்லையா?
ம்.
அப்ப மோடியினுடைய பரிவாரில இருந்து வந்து பேசக்கூடியவங்க என்ன என்ன பண்பாட்டுல பேசுவாங்க? கலிசடத்தனமா தான் பேசுவாங்க. அதுக்கு குஷ்புனுடைய பேச்சு உதாரணம்.
அதுக்கு ரைட், ஓகே. அது வந்து அவங்க பிச்சைன்னு ஒரு விமர்சனம் பண்ணான்னு வச்சுக்கோமே, அதுக்காக தமிழ்நாடு ஊராம் பொதுமக்களும் திமுகவும் இப்படி கொந்தளிப்பது, அவரை செருப்பு கழட்டி அடிப்பது, விளக்கமாத்தை கொண்டு அடிப்பது, உருவ பொம்மை எரிப்பதெல்லாம் சரியான்றேன்.
இல்ல, சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஒண்ணு தெளிவா சொன்னாங்க. ஒரு லட்சத்தி பதினாறு ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் இந்த பணத்தை வாங்குறாங்க, பயன்படுத்துறாங்க. நீங்க அவ்வளவு பேரை இழிவுபடுத்திருக்கீங்க, அவங்க பதில் சொல்லுவாங்கன்றாங்க. அதைத்தான் இன்னைக்கு ஊடகத்துல பாக்குறோம். அந்த மக்கள் வந்துட்டு செருப்பு கொண்டு அடிச்சா வாங்க வேண்டியதா, விளக்குமாற கொண்டு அடிச்சா வாங்க வேண்டியதா. ஏன்னா பயனாளி அவன், அவன் தீப்பெட்டிக்கு வரி கட்டுறான், செத்த மணத்துக்கு வரி வாங்குறீங்க, மார்ச்சொரியில மார்ச்சொரியில இருந்து பணத்தை எடுத்துட்டு போனா அதுக்கு நீங்க வரி வாங்குறீங்க, கடல மிட்டாய்க்கு வரி வாங்குறீங்க, ஊறுகாய்க்கு வரி வாங்குறீங்க, தயிருக்கு வரி வாங்குறீங்க. இவ்வளவு கீழ்த்தரமான ஒரு அரசை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அயோக்கியத்தனமான பிச்சைக்காரர்கள் சொல்லக்கூடிய கொள்ளை கும்பல், கிரிமினல் கும்பலாக இருக்கக்கூடிய இவர்கள் இந்த மக்களை பார்த்து பிச்சைக்காரன் சொல்றதுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது. அப்ப இந்த பாஜகனுடைய அரசு என்பது ஒரு கிரிமினல் அயோக்கியத்தனமான அரசு. இது இந்த மக்களை கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கு, எல்லா தரப்பையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரடி இந்த ஜிஎஸ்டி முறையை ஒழிக்கப்படணும். ஜிஎஸ்டி முறையை ஒழிக்கப்படாத வரைக்கும் நாம தமிழ்நாடுன்னு சொல்றதோ இங்க முப்பது தேசங்கள் இருக்குன்னு சொல்றதுலயே எந்த அர்த்தமும் கிடையாது. நீ யாரா வரி போடுறதுக்குன்ற பேச்சு வரணும். ஏங்க இது நம்ம தேசங்க, நம்ம தேசத்துல ஒன்னா சேர்ந்து வரி போடுறோம்.
ம், ம்.
எல்லா மாநில முதல்வரும் கூடி பேசட்டும், எந்த தேசத்துக்கு எந்த இது ஒதுக்கணும்னு ஒவ்வொருத்தரும் வேண்டுகோள் விடுக்கட்டும்.
ம்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது ஒற்றுமைக்கு வந்து சதவீதத்தை பிரிச்சுக்கிட்டோம். இப்படி ஒரு முறை இருக்காங்க, இங்க ஒரு இப்படி ஒரு ஆட்சி முறை இருக்கா? அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி முறையை உருவாக்காம இந்த பொது வரி முறையவே ஒழிக்காம வேலைக்கு ஆகாது. அப்ப என்ன செய்யணும்னா தேசங்கள்லாம் வரி போட்டு ஒரு காமன் பெர்சன்டேஜோ ஒன்றிய அரசுக்கு கொடுக்கலாம். நீ என்ன திருட்டு பையன் மேல உட்காந்துக்கிட்டு மொத்தமா எல்லா வரியும் வாங்கிக்கிட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு நான் மக்களுக்கு வந்துட்டு ஒரு இந்த மாநிலத்துக்கு நான் கொடுக்க மாட்டேன், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உரிமை உள்ள வரியை பூரா வேற செஸ் அது இதுன்னு கண்ட திருட்டுத்தனமான முறைகளுக்குள்ள ஒழிக்கிறது, ஏமாத்துறது, மோசடி பண்றது, நயவஞ்சகம் பண்றது. யார் உனக்கு அதிகாரம் கொடுத்தா உன்னுடைய நிலம் எதுன்னு நம்ம கேட்கிறோம்.
இல்ல சார், நீங்க அவங்க பிச்சை கொடுத்தாங்க, பிச்சை பிச்சை போடுற பிச்சைக்காரங்களா அரசு பிச்சை போடுங்க சொன்னது தப்ப தவறுன்னு சொன்னா நீங்க ஒன்றிய அரசையே கொள்ளை அடிக்குன்னு சொல்றது சரியான்றேன்.
ஆமா, ஜிஎஸ்டின்றது என்ன? நான் என்ன சொல்றேன், நீ நேரடி மறைமுக நேரடி வரி, நேரடி வரி மறைமுக வரி, அது அதாவது நேரடியாக நீ எடுத்து சொல்றதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அவங்களாதான் பிச்சைக்காரனாங்க, நீ திருடங்கிறீங்களே.
நீ ஏன் அப்படி எடுத்துட்டு போற? அப்படி எடுத்துட்டு போறதுக்கு நீ முதல்ல எல்லா தேசங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தவே இல்லை. இங்க ஒரு சாதியிலிருந்து வர்றீங்க, ஒரு தேசத்துல இருந்து வர்றீங்க. அப்ப எப்ப எப்படியும் பாரபட்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இங்க அதிகமா இருக்கு. அப்ப இங்க இருக்கிற இடத்துல இந்த ஜெனரல் ஜிஎஸ்டி சிஸ்டமே தப்பு, மொத்த வரிமுறையே இங்க தப்பு.
ம்.
அப்ப ஏற்கனவே இருந்த மாநிலங்கள் வரி விதிக்கக்கூடிய உரிமையெல்லாம் அவங்கள்ட்ட தான் விடணும். மொத்த ஒன்றிய அரசுக்கு எவ்வளவு செய்யணும்னு மாநில முதல்வர்கள் கூடி ஒதுக்குனாதான் அது முறையா இருக்கும். ஆனா நீ மொத்தமா ஒரு கும்பல் உட்காந்துக்கிட்டு மொத்தமா வரியை போட்டு கொள்ளையடிச்சுக்கிட்டு நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம், நாங்க உங்களுக்கு, நீங்க யாரா முதல்ல கொடுக்குறது? ஜிடிபி ஜிடிபி மொத்த பொருளாதார சுழற்சி, இதுல தமிழகம் போன்ற மாநிலங்கள் தென்னிந்தியா முழுக்க அதிகமா இருக்கு, மொத்தத்துக்கு அதிகமா இருக்கு. இவன் நம்ம டெல்லியில உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு நாங்கள் உங்களுக்கு கொடுக்கிறோம், நாங்கள் உங்களுக்கு அது கொடுக்கவில்லையா, நாங்கள் இதை உங்களுக்கு கொடுக்க மாட்டோம். யாரா நீ முதல்ல? உங்களுக்கு என்ன இறையாண்மை இருக்குன்னு கேட்க, இறை உரிமை என்ன இருக்கு, ஆட்சி உரிமை என்ன இருக்கு இப்படி பேசுறதுக்கு இல்லையா? நீ எடுக்கிறதுக்கு பேரு வரி பிச்சை, அதை ஒத்துக்க. ஒரு ஊறுகாயில போய் வரி போட்டு களவாண்டலாமா? கள்ள மிட்டாயில வரி, பிஸ்கட்ல வரி, சானிட்டரி நாப்கினுக்கு வரி போடுறிய, இந்த ஈனத்தனத்தை எங்க போய் சொல்றது? இப்படி பிச்சை எடுக்க, இதுக்கு பேரு பிச்சை இல்லையா? இதுக்கு பேரு இந்த இதுக்கு என்ன தொழில்னு பேர் வைக்கிறது? இப்படி ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிற நீ எப்படி வந்துட்டு ஒரு தேசம் தன்னுடைய மக்களுக்கு ஊக்குவிப்புக்காக பல்வேறு விஷயங்களுக்காக செய்யக்கூடிய அரசு சலுகை திட்டங்கள், முடியாதவனை கைதூக்கி விடணுன்ற நோக்கத்திலிருந்து செய்யக்கூடிய திட்டங்களை நீ பிச்சை நீ இழிவுபடுத்துறதுக்கு நீ யாரு? அதுதான் கேட்கணும். அப்ப நீங்க எங்க காசை வாங்காத, பிச்சைக்காரனா இல்லையான்னு நம்ம பாத்துக்கிறோம். உண்மையான பிச்சை அப்படின்னு பேசுனா யாரு? நீங்க தான். உங்க நீங்க ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் நாங்க அப்படி உருவாக்கிட்டோம், நான் அந்த மக்களை பேச வரல. ஆனா அந்த அரசாங்கங்கள்லாம் நாங்க அப்படி உருவாக்கிட்டோம் இப்படி உருவாக்கிட்டோம்னு சொல்லி பாஜக அரசியல் தலைவர்கள் பேசுறீங்க. அப்புறம் ஏன்டா இங்க வந்து பிச்சை எடுத்துட்டு அந்த காசுல அதிகமா அங்க செலவு பண்ற? ஒழுங்கா யோக்கியதையை அங்க அரசு நடத்தணும்ல, யோக்கியதையா பிள்ளைகளை படிக்க வைக்கணும்ல, பெண்களை படிக்க வைக்கணும்ல, சாதிய பிரச்சனைகளை ஒழிக்கணும்ல. ஒன்றும் செய்யறது கிடையாது. அந்த மக்களை பாவம் இந்தியா முழுக்க மைக்ரண்டா அலைய விட்டுருக்கீங்க. அதை தவிர என்னடா பண்ணியிருக்கிறீங்க? இந்தி அந்த பாஜக ஆள்ற மாநிலங்கள்ல வேற என்ன பண்ணியிருக்கீங்க? ராஜஸ்தான், மத்திய பிரதேச, யூபி, உத்தராஞ்சல் என்ன பண்றீங்க? முழுக்க நாடு முழுக்க அவங்கள அப அவங்கள அகதிகளா அலைய விடுறீங்க. வேற என்ன செஞ்சிருக்கிறீங்க? அப்ப நீ எல்லாம் எப்படி வந்துட்டு மற்றவனை பிச்சைக்காரன்னு சொல்ற? எல்லார்ட்டையும் கொள்ளையடிச்சு வச்சுக்கிட்டு அதான் அங்க வந்து களவாண்டு போறவன் பிச்சைக்காரனா? உரிய பங்கை கொடுப்பவன் ஆஹ் பிச்சைக்காரனா? இங்க தமிழ்நாட்டுல வரக்கூடிய இவ்வளவு நெருக்கடியின் கீழே வரக்கூடிய பெட்ரோல் டீசல் வரி, இந்த டாஸ்மாக் வரி, இந்த மாதிரி பணங்களை மட்டும் வச்சுக்கிட்டு அது முடிந்த அளவு மக்களுக்கு செய்ய முயற்சி செய்கிற மாநில அரசினுடைய நோக்கங்களை பிச்சைன்னு சொல்லக்கூடிய இந்த பாஜக அண்ட் பாஜக கூட்டணிகளை மக்கள் அடையாளம் காணணும்.
சொல்
உண்மையிலேயே ஒரு கோடியே பதினாறு லட்சம் பெண்கள் இவங்களுக்கு செருப்பு விளக்கமாற இந்த ஓட்டுல இந்த தேர்தல்ல காட்டணும் அப்படின்றத நான் கேட்டுக்கிறேன்.
சொல்றீங்க சார்.
அப்பதான் நமக்கு சூடு சொரணை இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எவ்வளவு இழிவுபடுத்தல்கள், எந்த கேள்விக்காவது இவங்கள்ட்ட பதில் இருக்கா, நேர்மையான பதில் இருக்கான்னு கேட்கிறேன். ஏன் ஜிஎஸ்டி போடுறேன்னா அப்படித்தான் போடுவோம், எல்லாத்துக்குமே அப்படித்தான் போடுவான்னு திமிரு தெனாவட்டாதான் பேச்சு. ஒரே நாடு ஒரே இது, சிஏஏ சட்டம் கொண்டு வருவான், ஆஹ் விவசாயிகளுக்கு எதிராக சட்டம் கொண்டு வருவான். அதுல ஆடு அண்ணாமலை ஒரு கமா கூட ஐநூறு ஆண்டுகள் ஆனாலும் ஒரு கமா கூட விவசாய சட்டத்தில் மாற்ற வேண்டாம். செருப்படி வாங்கினீங்களா இல்லையா? மொத்தத்துல விவசாயிட்ட வாங்கி இப்ப சட்டத்தை மாத்தி இருக்கிறீங்கல்ல, அப்ப இப்படித்தான் நீங்க இந்திய மக்களை நடத்துறீங்க. அதுக்கான மாத்து இந்த தேர்தல்ல வாங்குவீங்க.
இன்னொரு சம்பவம் நடந்துருக்கு சார். நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி அவர்கள் சத்தீஸ்கர் சத்தீஸ்கர் தானே சத்தீஸ்கர் மாநிலத்துல மாதம் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு வழங்கின திட்டத்தை துவங்கி வச்சிருக்காரு. ஏன் புரிஞ்சுக்கிறது?
இது ஒரு திருட்டுத்தனம். நம்ம ஏற்கனவே கர்நாடகா எலெக்ஷன், ஆமா
இல்லை, இதுக்கு ஸ்டிக்கர் விட்டுறான்னு சொல்றீங்களா? அவங்க உங்களை ஸ்டிக்கர் விட்டுருன்னு சொல்றாங்க, நீங்க அவங்கள ஸ்டிக்கர் விட்டுறது இல்லை. யார் உங்களை ஸ்டிக்கர் விட்டுறது?
இல்ல, நீங்க ஆதாரங்கள்ல இருந்து நீங்க முடிவு வாங்க. கர்நாடகா தேர்தல்ல கர்நாடகா தேர்தல்ல ஏறக்குறைய தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு மாதிரியில காங்கிரஸ் ஒரு அட்டம்ப்ட் பண்ணவும் கையமையான்னு கத்தி இவங்க மக்களை பிச்சைக்காரனாக்குறாங்க அதாக்கு இதாக்குன்னு காங்கிரஸை பேசி பார்த்துட்டு கடைசியில வழியே இல்லாம இவரு அந்த நம்ம குமாரசாமி இப்படியான கட்சிக்காரர்கள் இவர்கள் ஜன இவங்க எல்லாருமே இலவசங்களை கடைசி நேரத்துல அறிவிச்சாங்க. எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு சொல்றேன். அதாவது உண்மையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உண்மை முகத்தில் அறையும். இதுதான் வந்துட்டு வரலாறு முழுக்க நடக்கிறது. அப்போ ஒழுங்கா யாருக்கிட்ட அரசியல் செய்யறோம், என்ன செய்யறோம்னே முதல்ல தெரியணும். அதாவது கூறுகட்ட மாடு ஏழு கட்டு புல்லு தின்னுமா, அந்த மாதிரி ஏழு கட்டு புல்லு தின்ன தெரியுது. ஒரு கூறுவாரும் கிடையாது இந்த முட்டாள் சங்கிகளுக்கு. இந்த முட்டாள் சங்கிகளை பொறுத்தளவு டே படிங்கடா, அதாவது சனாதனம்னா நீ ஒழுங்கா படிக்கிறது இல்லை, உனக்கு நாங்க வகுப்பு எடுக்க வேண்டியிருக்கு. பார்ப்பனியம் என்ன சொல்லுது, நாங்க உனக்கு வகுப்பு எடுக்க வேண்டியிருக்கு, நீ ஒழுங்கா படிக்கிறது இல்லை.
கீதை என்ன சொல்லுது? பெரியாரும் நாங்களும் படிச்சு சொல்றோம், உனக்கு நீ அதை படிக்கிறதே கிடையாது. ராமாயணம் என்ன சொல்லுது? நாங்க உனக்கு படிச்சு சொல்றோம், நீ அதை படிக்கிறதே இல்லை. டேய் படிச்சு தொலைங்கடா முதல்ல. அடுத்து ரெண்டாவது விஷயம், இந்த சங்கிகள்ல இந்த கட்சிகள்ல இருக்கக்கூடிய படிச்சவன் படிக்காதவன் முட்டாப்பையன் எல்லாருக்கும் நம்ம கேட்கிற விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி அந்த கட்சியில இருக்கிறீங்க? கட்சிக்கு போன பிறகாச்சும் படிங்கடா, நாலு பேர் சொல்றத என்னன்னு எடுத்து பாருங்கடா, பேப்பராச்சும் படிங்கடா அப்படின்னா அதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவன் தான் அங்க போறான் பூரா. இப்போ ஒரு இப்போ ஒரு கூட்டணி ஒண்ணு அமையுது.
இல்ல சார், நான் அதான் கேட்க வரேன் சார்.
இந்த கூட்டணி பூரா ரைடு கூட்டணி சொல்லுங்க.
இருக்கட்டும் சார், நீங்க என்னதே கடுமையாக விமர்சனம் பண்ணா கூட தமிழ்நாட்டுல இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு எதிர்கட்சி மாதிரியா பிஜேபி வளர்ந்து வருகிறது. குக்கிராமங்களும் கொடிகள் கொண்டு சென்று எடுத்துவிட்டன. இப்ப கூட்டணியோட பாத்தீங்கன்னா பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி உருவாயிருச்சு. இதை நீங்க மறுக்க முடியாதுல்ல. என்ன திராவிட மண்ணு பேசுறீங்க நீங்க?
அதாவது வெட்டி தண்டங்கள் மூணு வீணா போன முண்டங்கள்னு சொல்லுவாங்க, அது பூரா இன்னைக்கு பாஜகவுடைய கூட்டணியா மாறுது. என்ன, பாமகவுக்கு நாதி இல்லை. பத்து வருஷமாவே திமுக கூட்டணி பக்கம் தண்ணியை இந்த பக்கமே வராதுன்ற அளவுக்கு தூரமா வச்சிருக்கிறாங்க. வேற வழி இல்லை. அது மட்டும் இல்லை, சொந்த மக்கள்கிட்டே மரியாதை இழந்து போச்சு அந்த கட்சி. இந்த பாட்டாளி மக்களுக்கு, வன்னிய மக்களுக்கு நீ எதுவுமே செய்யல, உன் குடும்பத்தை வளர்த்துருக்க, ஏமாத்திருக்க, திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்றது பாமகனுடைய தலைமை இன்னைக்கு ராமதாசனுடைய தலைமை அம்பலப்பட்டு நிக்குது. அதனாலதான் வன்னிய பெருமக்கள் இன்னைக்கு திமுகவுக்கு முழுக்க ஓட்டு போடுறாங்க. அந்த பெல்ட் பூரா இன்னைக்கு திமுகவுடைய வாக்கா மாறி போய் நிக்குது.
சரி
ஏன் நீ எதுவும் பண்ணல, நீ ஓத பண்ண.
சார், அதை விடுங்க சார். பிஜேபி தீர்மானிக்குது இல்ல, அதை சொல்லுங்க. அதை ஏன் பேச மாட்டீங்க?
அதுதான் அதுதான் பூரா காலாவதியானது. கடை வந்துட்டு கடையே எல்லாம் காலியான காலியான கடைகள் இதெல்லாம் தான் அங்க ஏலத்துக்கு இப்போ போய்கிட்டு இருக்கு.
நீ சரத்குமாரும் பேசுங்க, போய் சேர்ந்துக்க சார்.
இதெல்லாம் அங்க ஏலத்துக்கு சரத்குமார் கட்சியவே கலைச்சு போயிட்டு இருக்கிறார். சரத்குமாருடைய நேர்மையை நான் பாராட்டுறேன். அவன் பொண்டாட்டிட்ட நைட்டு இருந்துருச்சு கேட்டிருக்கிறாரு, ஏமா உங்கள்கிட்ட பஞ்சாயத்து இருக்கு, ஒண்ணுமே இல்லை, என்ன செய்யலாம், நான் பாஜகவுக்கு போறேன் அப்படின்னு. அந்த அம்மா ஒரு பத்தினி தெய்வமா இங்க சொல்லுவோம்ல, அது மாதிரி கணவன் வார்த்தையை தட்டக்கூடாதுன்ற அடிப்படையில போயிருவோங்க, காலையில பத்து மணிக்கே போயிருவோன்னு இருக்கு, போயிட்டாங்க. போனதும் ரெண்டு பேர் ரெண்டு பேர்
சார் கணவனுக்கு உறுதுணையா நிப்பேன்னு இருக்காங்க சார் அவங்க.
வாழ்த்துறோம், பாராட்டுறோம். ஆனா மொத்த ரிசல்ட் என்ன? சரியா போய் சேர்ந்துருக்கீங்க, ரொம்ப உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்க வேண்டிய இடத்துல நம்ம டிடிவி வந்துட்டு அவரு தமிழ்நாட்டினுடைய வரலாற்றுல ஒரு கொள்ளை கூட்ட தலைவர்.
டிடிவி போயிருக்காரு சார்.
சரியா, அம்மையார் ஜெயலலிதாவா இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இது ஒரு பெரிய ஊழல் கும்பல் அப்படின்றது எல்லா பாஜகவால நிரூபிக்கப்பட்டுச்சு, நம்மளால கிடையாது. பாஜகவுடைய ஆட்சியில நான் என்ன சொல்றேன்னா, ஒரு ஒன்றிய அரசு ஆட்சியில இருக்கும்போது அவர்களுக்கு விரோதமான அரசுகளுக்கு தான் சட்ட நெருக்கடி நடக்கும். இல்லைன்னா சுப்ரீம் கோர்ட்டையோ உடைச்சு வந்த வரலாறுகளை நம்ம பார்க்கிறோம். இன்னும் சாதாரணமா பாத்தீங்கன்னா, ஜார்க்கண்ட் முதல்ல ஜார்க்கண்ட்ல இருக்கக்கூடிய சிபுசோரன் முன்னால இருந்தாரு, ஐயாயிரம் கோடி ரூபா ஊழல் வழக்கு, பாஜகவோட கூட்டணின்னு கூட போனாரு, வழக்க சுப்ரீம் கோர்ட்ல தள்ளுபடி வாங்கினாரு, வாங்கிட்டு உடைச்சிட்டு ஓடி வந்துட்டாரு.
ம் ம் ம்
நீ இப்ப என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி ஒரு செம கேம், ரொம்ப ஜாலியான விளையாட்டு. அப்படி இத இந்திய சூழ்நிலையில இப்படி இவர்கள் நீதிமன்றங்களை எப்படி ஆட்டி படைக்கிறாங்க நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கு, அது உச்ச நீதிமன்றமாக இருந்தாலும். அப்ப லேடியா மோடியான்னு கேட்டதுக்காக ஜெயலலிதா அவர்கள் கடைசியாக இறப்புக்கு முன்னால பாஜகவோடு காம்ப்ரமைஸ்க்கு வர முடியாது தெரிஞ்சதை பாருன்னு சொன்னதுக்காக, சரியா, அவங்கள தண்டனை கொடுத்து அவரை உள்ளதல்னாங்க. அந்த கட்சியை அழிச்சதே பாஜக. அவர்கள் தான் அழிச்சாங்க, ஒண்ணும் இல்லாம ஆக்குனாங்க. அவர்களிடம் இந்த திருட்டு கும்பல் யாரு, பதுக்கல்காரர்கள் தான் அந்த சசிகலாவும் டிடிவியும் இல்லையா?
ஓகே.
அப்ப அவங்கள்ட்ட அந்த அந்த திருட்டு கொள்ளையடிச்ச காசெல்லாம் பதுக்குறதுக்காகவும் பாதுகாக்கிறதுக்காகவும் நீ கூட்டணியை நோக்கி அவங்க போறாங்க. அப்ப இது இப்படி வெளிப்படையான விஷயங்கள் இதெல்லாம்
இல்ல பாஜக வளரலங்கிறீங்களா? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
இல்ல. பாஜக எந்த பாஜக அதிமுகவை அழிச்சுச்சோ அந்த பாஜகவிடம் இவருடைய ஊழல் கரை படிந்த கரங்களோடு இவர்கள் இருப்பதனால் சரணடைகிறார்கள் நான் சொல்றேன். அதே மாதிரி ஓபிஎஸ் கேட்க வேண்டாம். ஓபிஎஸ் முதுகெலும்பு இல்லாத ஓபிஎஸ், மூளை இல்லாத ஓபிஎஸ், முட்டா ஓபிஎஸ், சரிங்களா?
இப்படிலாம் சொல்ல முன்னாள் முதல்வர் சார் அவரு, முன்னாள் முதல்வர் சார் அவரு.
முன்னாள் முதல்வர் அப்படின்றது நமக்கு இங்க எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு தூக்கி வச்ச களிமண் பொம்மை அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதாவது அதாவது இந்த வீணா போன வீணா போனதுக்கு வெட்டி தண்டம்னு சொல்லுவோம்ல, அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பேஸ் தான் அது. அப்ப அதனால பாஜக சொல்லி போய் நான் பீச்சில் உண்ணாவிரதம் இருக்கிறேன், அம்மா ஆன்மாவை வணங்கி போராடுறேன் அப்படின்னு அப்ப இருந்து பாஜகவுடைய அஜெண்டாவுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு ஒரு சூத்திர சங்கி தான் ஓபிஎஸ். அதனால இந்த கூட்டணி என்பது மொத்தத்தில் அழிந்து போகும் இந்த தேர்தலில். ஏன் அப்படின்னா இந்த மக்களுடைய வயித்தெரிச்சல் அவ்வளவு இருக்கு. இந்த மக்களுக்கு பாஜக இழைத்ததும் கொரோனா காலத்தில் எடப்பாடியும் ஓபிஎஸும் செஞ்ச துரோகங்களும் மறக்க முடியாது. அப்ப இந்த மக்கள்லாம் வயிற்று எரிச்சல்ல இருக்கிறான், அதை வாங்கி கொட்டிக்கிறது மாதிரி திரும்ப இவங்களோட போய் சரணடைகிறாங்க. இன்னும் இது கூட்டணி கிடையாதுங்க.
ம்
இந்த கூட்டணியை வந்துட்டு இது அரசியல் கூட்டணியோ மக்களுக்கான கோரிக்கை கூட்டணியோ அல்ல. இந்த கூட்டணி என்பது மொத்தத்துல அந்த இடி ரைடுக்கு பயந்த கூட்டம் தான் அதுல போய் சேர்ந்துருக்கு.
ஓகே.
வேற அது அது எதுவும் இல்லை. இடி ரைடுக்கு பயந்த கூட்டம் எங்கிட்டாவது காசு கிடைக்காதா, என்னத்தையாவது இதுல உருட்டிக்கிறதா அப்படின்றதுதான். தேமுதிக தேமுதிகவுக்கு என்ன லட்சியம் இருக்கு? ஒன்றும் கிடையாது. இதை சொன்னதுக்கு தமிழ்நாடு பூரா இருந்து அன்பர்களும் நண்பர்களும் ஃபோன் பண்றாங்க ஃபோன் பண்றாங்க எல்லாம் சங்கி லிஸ்ட் தான்.
உங்களுக்கு மிரட்டல் வந்தது. சரி.
அந்த லெவல்ல தான் புரிதல் இருக்கு, ஒரு புரிதலும் கிடையாது.
ஓகே
அப்புறம் இது பாமக, பாமகவுல ராமதாஸ் எப்படி வந்துட்டு ஒரு குடும்ப கொள்ளையரா இருக்கிறான்றத வன்னிய மக்களே உணர்ந்ததின் விளைவு அது ஓட் பேங்க் இல்லாம போய் வேற வழி இல்லாம இன்னைக்கு அங்க ஆதாயத்திற்காக போயிருக்காங்க.
ஓகே
அப்ப ஆதாயத்திற்கும் துரோகத்துக்கும் காட்டி கொடுக்கறதுக்கும் சேர்ந்திருக்கிற தமிழர் விரோத கும்பல் தான் இந்த பாஜக கூட்டணி.
இந்த கூட்டணியை தோற்கடிப்பது தமிழ்நாட்டில் பிறந்த ஒவ்வொருவரினுடைய கடமை, ஒவ்வொரு பெண்களின் கடமை, தாய்மார்களுடைய கடமை, இளைஞருடைய கடமை, வணிகர்களுடைய கடமை. ஒருத்தர் விடாம இதை எதுக்கல அப்படின்னா எதிர்கால தலைமுறைக்கே நாம் துரோகம் செய்யறோம்னு அர்த்தம். என் பிள்ளைக்கே நான் செய்யற துரோகம் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். எல்லோரும் இந்த உணர்வை எடுத்துக்கணும்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன்.
நன்றி சார்.
நன்றி.